ரோஹித்துக்கும் ஹர்திக்கிற்கும் மோதலா? IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. எனினும் அந்த அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா வெறும் இம்பேக்ட் வீரராக தான் களமிறங்குகிறார். இந்த சூழலில் இதற்கான காரணம் குறித்து மும்பை இந்தியன்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளரான மஹேலா ஜெயவர்தனே தனது மௌனத்தை கலைத்து இருக்கிறார். இது குறித்து பேசிய அவர், ரோஹித் சர்மா சமீபத்தில் நடந்த சாம்பியன்ஸ் டிராபி 2025- இந்திய அணி வெற்றி பெற்றபோது ஏற்பட்ட சிறிய காயத்தால் அவதிப்பட்டு வருகிறார். இதன் காரணமாக அவர் முழு போட்டியில் களமிறங்குவதற்கு பதிலாக இம்பாக்ட் சப் ஆகஸ்ட் பயன்படுத்தப்படுகிறார். இந்த முடிவு அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு அணியின் நிர்வாகத்தால் எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். மும்பை இந்தியன்ஸ் அணி IPL 2025- சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. சமீபத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக 100 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று அவர்களின் வெற்றி பயணத்தை 6 போட்டிகளாக நீட்டித்துள்ளனர். இந்த வெற்றியில் ரோஹித் சர்மாவின் 36 பந்துகளில் 53 ரன்கள், ரியான் ரிக்கெல்டனின் 61 ரன்கள் மற்றும் ஹர்திக் பாண்டியா மற்றும் சூரியகுமார் யாதவின் 23 பந்துகளில் 48 ரன்கள் குவித்தது முக்கிய பங்கு வகித்தது. இந்த ஆட்டத்தின் மூலம் மும்பை இந்தியன்ஸ் 217/2 என்ற பெரிய ஸ்கோரை எட்டியது. ரோஹித் சர்மா IPL 2025- தொடக்கத்தில் மந்தமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். முதல் 6 இன்னிங்ஸ்களில் வெறும் 82 ரன்கள் மட்டுமே எடுத்தார். இருப்பினும் அவர் படிப்படியாக தனது பார்மை மீட்டெடுத்து கடைசி 4 போட்டிகளில் 3 அரைசதங்களை அடித்து அசத்தியுள்ளார். 10 இன்னிங்ஸ்களில் 293 ரன்கள் குவித்துள்ள அவர் மும்பை இந்தியன்ஸின் பேட்டிங் வரிசையில் முக்கிய பங்கு வகிக்கிறார். மேலும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் 6000 ரன்களை கடந்து மும்பை இந்தியன்ஸுக்காக இந்த மைல்கல்லை எட்டிய இரண்டாவது வீரர் என்ற பெருமையை பெற்றார். மேலும் ரோஹித் குறித்து பேசிய மஹேலா ஜெயவர்தனே, ரோஹித்தின் காயத்தை கருத்தில் கொண்டு அவரை இம்பாக்ட் சப் ஆகஸ்ட் பயன்படுத்துவது அணிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த உத்தி ரோஹித்தின் ஆட்டத்தை புத்துணர்ச்சியுடன் பயன்படுத்துவதற்கும் அவரது உடல்நிலையை பாதுகாப்பதற்கும் உதவுகிறது. இந்த முடிவு அணியின் ஒட்டுமொத்த செயல்திறனை மேம்படுத்துவதற்கு உதவியாக இருப்பதாக தெரிவித்தார். மும்பை இந்தியன்ஸ் தற்போது IPL 2025 புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. மேலும் குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிரான வரவிருக்கும் போட்டியில் அவர்களின் வெற்றி பயணத்தை தொடர விரும்புகிறது. ரோஹித் சர்மாவின் பங்களிப்பு இந்த போட்டியில் முக்கியமானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவரது தற்போதைய பார் மற்றும் அனுபவம் மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு பெரிய பலமாக உள்ளது. இதனால் ரோஹித்தின் பார் மும்பை அணியை பிளே ஆஃப் சுற்றுக்கு அழைத்துச் செல்லும் என்று ரசிகர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர்.